என்ன உமா, நேத்து சாயங்காலத்துல இருந்து ஆளையே காணல. எங்க வெளியே போயிருந்திய?
ஆமா சின்ன பொண்ணு, அடுத்த வாரம் கல்யாண நாள் வருதா, அதான் இவிய ஒரு பட்டு எடுத்தாரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாவ சின்ன பொண்ணு.
அப்படியா? நானும் ரெண்டு வாட்டி தேடி வந்தேன். பின்ன நாலு முடிய போய் பார்க்க போனா நேரம் போறதே தெரியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தான் இருந்து பேசினேன். நாலு முடி சொல்லிச்சு. அப்புறம் எப்ப வந்தா?
வர்றதுக்கு ஒரு 9:30 போல ஆயிடுச்சு. நாலு முடி என்ன சொல்லுச்சு?
இப்படி கடைக்கு பட்டெடுக்க போயிருக்கியான்னு சொல்லிச்சு. மொத உன் மாமியாருக்கு எடுத்து கொடுக்குறியா? எடுத்தாச்சா?
ஆமா, எடுத்து கொடுத்தேன் சின்ன பொண்ணு, எடுத்து கொடுத்தாச்சு. என் மாமியார்கிட்ட எப்படியும் அவ ரேட்டு கூடின பட்டை தான் எடுப்பா அப்படி இப்படின்லாம் ஏத்தி விட்டுருக்கா பாத்துக்க.
யாரு, நாலு முடியா?
ஆமா சின்ன பொண்ணு. இவளுகெல்லாம் இது தேவையா? நம்மகிட்ட பேசும்போது மட்டும் அப்படி பேசுவா பாத்துக்க. இவளுக்கு என்ன, நான் என்ன பட்டெடுத்தா இவளுக்கு என்ன சின்ன பொண்ணு?
அதுதானே, இது என்ன இதுக்கு ஒரு தேவையில்லாத வேலை? நான் வருது நாலு முடி.
ஹை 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 ஹை, என்னண்ணா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறியே, என்ன ஒரு வார்த்தை எவளும் கூப்பிடல? இழுவ அந்த பக்கமா தான் வந்தா, ஒரு வார்த்தை கூப்பிடணும்னு தோணலையோ? ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் தான் இந்த நஞ்சு முடிஞ்ச புத்தி இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது பாத்துக்கிடுங்க. என்னண்ணா இழுவ, என்னண்ணா சொல்லியா? நஞ்சு முடிஞ்ச புத்தியா? அப்படி என்ன நான் நஞ்ச முடிச்சிட்டேன்? ஆ, கிளவிட்ட என்னெல்லாம் ஏத்தி விட்டியேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியளோ? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நின்னோடனே எனக்கு டவுட் வந்துச்சு. ஏன் நான் எல்லாம் ஏத்தி விடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது பாத்துக்க. இங்க பாரு உமா, ஏதோ ரேட்டு கூடின பட்டு உன் மாமியார் எடுத்துட்டு நீ என்கிட்ட சாடாத பாத்துக்க. என்னது கேட்கல? ரேட்டு கூடின பட்ட மாமியார் எடுத்துட்டா? எப்ப எடுத்துச்சு? நீங்க பாத்தியலா? எடுக்கத்தான் விட்டுருவேனா நானு? என்னன்னு சொல்லியா? நீதானே அந்த பட்டு ஒரு பச்சை கலர்ல ஒண்ணு வச்சிருந்தாலே அது ரேட்டு கூடுதல்னு சொன்னா? நான் எங்க ரேட்டு கூடுதல்னு சொன்னேன்? நான் அதை தான் ரேட்டு குறவுன்னு சொன்னேன். நீங்களும் மாமியாரும் தான் டிஸ்கஸ் பண்ணி அதுவே போதும் எனக்கு 800 ரூபா பட்டே போதும்னு எடுத்தீங்க. ஆமா, இதுல என்ன இருக்கு? இங்க பாருங்க, திக்காத திணறாம சொல்லுங்க. நீங்க என்ன பிளான் போட்டிருப்பீங்க, எப்படி எல்லாம் ஏத்தி விட்டுருப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறிய?
நீங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு, ஆனா நல்லா வருவிய. போன அப்புறம் அதை பட்டு போயிட்டு நீ ரொம்ப பண்ணாத. ஆமா, இன்னொன்னு உனக்கு எடுத்தாலையா, அது எவ்வளவு? 8000 ரூபா. 8000 ஒன்லி. என்னென்ன இழுவ சொல்லியா? 8000 ரூபாய்க்கு செல்வா பட்டு எடுத்தாராம். செல்வா 8000 ரூபாய்க்கு பட்டு தான் எடுத்தாராம். அத்தானை பத்தியெல்லாம் 6000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டு எடுத்தாரா அவ. ஆமா ஆமா, நல்லா பார்த்தா. சரி சரி, சாயங்காலம் குழுவாமே எப்படி?
ஏக்கா, குழுவானே சாயங்காலம்? மறந்தே போச்சு பார்த்துடுங்க. என்ன இந்த கீதா வந்து சொல்லவே இல்லை.
ஏன் குழுன்னு சொன்னா இப்படி பதறியா?
அக்கா, என் கையில பைசாயே இல்லக்கா. இன்னைக்கு வேற 1200 ரூபா கிட்ட வைக்கணும் இல்லையா? சரி, நேத்தே தான் இருந்த பைசாய்க்கு காய்கறி எல்லாம் வாங்கினேன்.
எப்பா எப்பா, நான் யார்கிட்டயும் யாருக்காகவும் போய் வட்டி வாங்க மாட்டேம்மா. நான் வாங்கவே மாட்டேன். என்கிட்டயும் காசு இல்லப்பா. அவ அவங்க கிட்ட வட்டி வாங்குங்கன்னு சொல்லவும் இல்லக்கா. ரொம்ப நீட்டாதுங்க. என்ன பொண்ணு, உனக்கு 1200 ரூபா தானே, நான் தாரேன் சின்ன பொண்ணு, நீ ஏன் வருத்தப்படியா?
ஆ சரி உமா, கூடுன்னா 2 நாளையில திரும்ப குடிக்கேனா உமா?
ஐயோ, இன்னைக்கு சாயங்காலம் வர குழு இருக்காமே. இந்த மனுஷன் இன்னைக்கு சாயங்காலம் தான் நகை எடுக்க கூட்டு போறேன்னு சொன்னாவ. மத்தியானமே போயிட்டு வந்துட வேண்டியதுதான்.
என்ன நாலு, யோசனை ரொம்ப பலமா இருக்கு.
இல்ல சின்ன பொண்ணு, உனக்கு அது கடன் தரக்கு உமா இருக்கா, என் கையில 5 பைசா இல்ல. அதான் இவள்கிட்ட ஃபோன் பண்ணி மதியம் வரும்போது யார்ட்டையாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலான்னு யோசிக்கேன்.
நம்ப முடியலையே.
நம்புறேன்னா நம்புங்கம்மா. நான் இனி நீங்க நம்புறதுக்காக நான் கடன் வாங்கி ஆளையெல்லாம் காட்டி தரவா முடியும்? என்ன பண்ண? சரி, அத்தான்கிட்ட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லுங்க. என்ன பொண்ணு, சாயங்காலம் குழு உண்டுன்னு ராணி அக்காள்கிட்ட லட்சுமி அக்காள்கிட்ட போய் சொல்லுவோமா?
ஆ சரி உமா, வா.
நீங்க முன்ன போங்க, நான் இவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேனா.
ஆ ஆ சரிக்கா.
மத்தியானமே இன்னைக்கு அப்ப போயிட வேண்டியதான் நகை கடைக்கு. இன்னைக்கு விட்டா முடியாது. நாளைக்கு சனிக்கிழமை, நாளானைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளா கடந்து போயிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு போயிட்டு வந்துரும், அதுதான் நல்லது. நேத்து கடைக்கு குழம்பு இருக்கு, அதை வச்சு இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான். சோறு மட்டும் வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். பிள்ளை ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாதோன்னா வீடே அமைதியா அடக்கம்மா. உங்கடி பிள்ளைகளை இனி என்னைக்கு வராவன்னு தெரியலையே. ராணி அக்கா, ஏ ராணி அக்கா. உமா, இங்க அக்கா நிக்கிமா, இங்க வா. வாங்கம்மா வாங்க. இப்ப என்ன ஆட்கள் முன்னாடி மாதிரி வரதே கிடையாது. ராணி அக்கா இருக்கதே மறந்துட்டீங்களா எப்படி?
வாங்கக்கா, அப்படியெல்லாம் இல்ல. ராணி அக்காளெல்லாம் மறக்கக்கூடிய ஆட்களா? ஏக்கா, என்னக்கா வீடே அமைதியா இருக்கு? என்ன பிள்ளைலாம் எங்க?
அதா, நேத்து சாயங்காலம் போல பூங்கொடி நேத்து தான் வந்தாமா. வந்தோடனே பிள்ளைகளெல்லாம் கிளப்பி நம்ம இன்னும் ஒரு வாரம் அங்க போய் நிப்போம்னு சொல்லிட்டு அவிய அம்மையை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கியா. பிள்ளைலாம் உடனே கிளம்பி போயிட்டு பாரு. பாரு, இந்த குட்டிய வீட்டுல எல்லாத்தாலும் வீடே அமைதியா கிடைக்குதே. வீடு மட்டுமாக்கா அமைதியா இருக்கு? உங்க வாயும் தான் அமைதியா இருக்கு. இல்லைன்னா எட்டி சத்யா, எட்டி சங்கீதான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டு கொடுத்துட்டு இருப்பிய. ஆமா உமா, அது உள்ளதுதான். அவளை வீட்டுல இருந்தாச்சா சண்டை போட்டாலும் வீடு கலகலன்னு இருந்துச்சு பாரு. இப்ப பாரு, சோறு வைக்கிறதுக்கே எனக்கு கடுப்பா இருக்கு.
என்னக்கா, மீன் குழம்பா? ஒரே மணமா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, நேத்து வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் போல கடந்தா, சரி நான் மட்டும் தானே சொல்லிட்டு அதை இப்பதான் சூடாக்குனேன். அதான் மணக்குது போல.
ராணியக்கா, மத்தியானம் அப்போ உங்க வீட்டுல தான் எனக்கு சாப்பாடு, சரியா?
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, தாராளமா எல்லாரும் வாங்க. இப்பதான் அரிசியே அடுப்புல போட போறேன். தண்ணி தான் ஊத்தி வச்சிருக்கேன். ஏக்கா, அப்ப எனக்கும் சேர்த்தே வைங்கக்கா. சரிம்மா, இன்னைக்கு எல்லாருக்கும் சேர்த்து நானே வைக்கேன்.
ராணி அக்கா, குழம்பு வச்சாலே தனி வாசனை தான்க்கா. எப்படி மணக்குது தெரியுமா?
<laughs> எங்க வசந்திய காணல? இன்னைக்கு குழு இல்லையாக்கா, ரூபா வைக்கிறதுக்கு அத்தானுக்கு ஃபோன் பண்ணி யார்கிட்ட காசு வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுச்சு. ஓ அப்படியா? இன்னைக்கா குழு? 1200 வைக்கணும் தானே?
ஆ, ஆமாக்கா.
லட்சுமிக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. ஒரு எட்டு போய் சொல்லிட்டு வந்துடட்டா? நீங்க இங்க இருங்க.
ஆ, சரிக்கா.
நீங்க அங்க உட்காருங்கம்மா, நான் சோத்துக்கு அரிசியை மட்டும் போட்டுட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டேன்னா சேர்ந்து சாப்பிடலாம். ஆ, சரிக்கா.
வா உமா, ஹாலில் போய் உட்காருவோம்.
லட்சுமிகிட்டையும் போய் சொல்லணும். அவகிட்ட ரூபா இருக்கோ என்னமோ தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.